நான் நடிச்சது நடிச்சேன் இந்த படம்ல நான் நடிச்சேன். அது படம் நல்லா இருக்கும். வந்து we tried something new. Uh, everything was unique. Even the acting, cinematography, everything is completely unique. So இந்த fresh feel, fresh feel வருது, ஃப்ரெஷ் ஃபீல் வருது. You should watch the movie and support us. எல்லாமே debuts with your blessings.
நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா எல்லாருமே புதுசு இந்த மூவில. So you all should support us.
ஆடியன்ஸோட சேர்ந்து பார்க்கும்போது எப்படி இருந்தது? அவங்க எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க? ஆடியன்ஸோட சேர்ந்து பார்க்கும்போது எப்படி இருந்தது?
யா, எல்லாம் they they scream for some scenes. எல்லாரும் uh, நான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. Tamil audience, from Tamil audience I'm receiving so much love that I really like it so much. Yeah.
படம் பார்த்தவங்க என்ன சொன்னாங்க? படம் பார்த்தவங்க என்ன சொன்னாங்க?
చూసిన తర్వాత ఏం చెప్పారు audience?
I haven't even uh, spoke with them yet. Uh, they told me, they greeted me for my acting, uh, we for my struggle and all. Uh, they greeted and
ஆக்சுவலா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே வந்துட்டு வேற மாதிரி நாங்க ஆக்ட் பண்ணியிருக்கோம். அது ஆக்சுவலா நீங்க பார்த்தா தான் புரியும். எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்த்து ரொம்ப எமோஷ்னலா கனெக்ட் ஆனாங்க. ஸோ அது சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
படம் இப்போ நடக்கிற சுச்சுவேஷன், ஒரு கரண்ட் சுச்சுவேஷனை பேஸ் பண்ணி ஒரு படமாக இருக்குது. பட் ஆனால் ரொம்ப நல்லா வந்திருக்கு. சயின்ஸ் ஃபிக்ஷன் ஒரு லவ் சஸ்பென்ஸ் த்ரில்லராக இருக்குது.
டாக்ஸ் பத்தி பேசிருக்காங்களா படத்துல?
புரியல.
டாக்ஸ் டாக்ஸ் பத்தி
டாக்ஸ் பற்றி பெருசாக பேசல. பட் அது சம்மந்தப்பட்ட ஒரு படமாக இருக்குது.
ஒரு ரேபிஸ் பத்தி அதோட அந்த விஷயங்கள்லாம்
அவேர்னஸ் ஒன்று வந்திருக்கு, ராபிஸ் அவேர்னஸ். அது படத்துக்கு கண்டென்ட்டாக ஒரு நல்லா இருக்கு. நல்லா கிளைமேக்ஸாக ட்விஸ்ட்டாக வந்திருக்கு.
படமா எப்படி இருக்கு? படமா எப்படி இருக்கு?
படமாக நல்லா வந்திருக்கு.
உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா?
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, எங்கேஜிங்காக இருக்குது.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட டீசெண்டாக பார்க்கலாம். ரொம்ப டீசென்ட் லவ் ஸ்டோரி.
என்ன சொல்லிருக்காங்க? என்ன மாதிரியான படம்?
கொஞ்சம் டைம் ஓரியன்ட், அப்புறம் ஃபிக்ஷனலாக இருந்துச்சு.
ஸோ அந்த ஏழு நாட்கள் டைட்டில் வச்சிருக்காங்க. எப்படி இருக்கு? என்ன
கொஞ்சம் செட் செட் ஆகிற மாதிரி இருக்கு.
இந்த டாக்ஸ் பத்திலாம் பேசியிருக்காங்கன்னு சொன்னாங்க படத்துல. அதெல்லாம் எப்படி இருக்கு?
டாக்ஸ் பற்றி இல்லை, பரவுற ரேபீஸ் அந்த நோயை பற்றி.
ஏன்னா இப்போ தேவையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அந்த
ஆ, ஓகே, நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா உங்களுக்கு படம்?
ஆ,
நல்லா இருக்கு படம். ஃபேமிலியா பார்க்கலாம். ஸ்க்ரீன் பிளேயும் நல்லா இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும். புது படம், புது ஆக்டர்ஸ் தான். ஆனால் பார்த்தா அப்படி தெரியாது. நல்லா நடிச்சிருக்காங்க.
உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்துல ரொம்ப?
மியூசிக் நல்லா இருக்கும். காஸ்டியூம் வைஸும் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
நியூ ஃபேஸஸ்ல படம் ஏன்னா லேக் மாதிரி இருக்கா இல்ல நல்லா போதா?
இல்ல, சூப்பரா இருக்கும். நியூ ஃபேஸஸ் மாதிரிலாம் தெரியாது. ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க.
ஏதோ அவேர்னஸ் சொல்றாங்க, லேக் ஆகுதா படம்?
இல்ல இல்ல, லேக் ஆகல. நீங்க டேரக்டா வந்து பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ தேவை நினைக்கிறீங்களா? இப்போதான் நாய் கடிகள் அதிகமா போயிட்டு இருக்கு, அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ ரேபிஸ்க்கான ஒரு அவேர்னஸ் இந்த படத்துல இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கு.
அது ஒர்க் ஆயிருக்கா? நல்லா இருக்கா அது பார்க்கறதுக்கு?
நல்லா இருக்காது. அந்த சீன் நல்லா இருக்கும். கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும்.
நீங்க என்ன எதிர்பார்த்து வந்தீங்க படத்துக்கு?
இது ஃபர்ஸ்ட் மூவி வந்து நல்லா தான் இருக்கும் தான் நான் நினைச்சு வந்தேன். நானும் இந்த மூவில ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆனா அது பார்த்தா அப்படி தெரியாது, ரொம்ப நல்லா இருக்கு.
சாட்டிஸ்ஃபைடா படம்?
சாட்டிஸ்ஃபைட், நல்லா சாட்டிஸ்ஃபைட். Thank you.
இந்த வந்த வேற எதுக்கும் பார்க்கல. புதுமுகம் ஏற்கனவே வந்து ஓஜி வேற ரிலீஸ் ஆயிருக்குது. ஸோ படம் எப்படி இருக்கு பார்க்கலான்னு வந்தோம். அது வந்து எனக்கு ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு அந்த படம், பழைய படமே. ஸோ இது எப்படி இருக்கு பார்க்கலாம்னு வந்தோடனே ஹீரோவுக்கு ஒரு பவர் இருக்குது. அவர் கண்ணை கண்ணை பார்த்தாருன்னா அந்த கண் அந்த அவங்க இறக்க போகிறது இவருக்கு தெரிஞ்சிடும். ஒரு நாயை பார்க்குறாப்புல இது அறிவு செத்துட்டாரு ஃப்ரெண்ட் சொல்றாப்புல போடா அப்படிங்கிறா. அதே மாதிரி ஆக்சுவலி செத்துது. அதே மாதிரி இன்னொருத்தர் ரெண்டு நாள் செத்துறா இருந்தாலும் செத்துறான். இப்போ வந்து ஹீரோயினை பார்க்குறாங்க, அவங்க மனசுல வந்து ஏழு நாள் செத்துருவேன்னு சொல்றாங்க. அந்த ஏழு நாட்கள்ல நீ செத்துருவ, செத்தாங்களா சாகலையா, அதுதான் இந்த படத்தோடைய கதை. இது சொல்லும் போதே தெரிஞ்சிச்சு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டோரியை ஃபாலோ பண்றாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆவரேஜா கொண்டு போய் ஆவரேஜ் வாட்ச் மூவி, ஒரு டீசென்ட் வாட்ச் மூவி, ஒரு ஃபீல் குட் மூவியாக தான் இருக்குது. ஒரு பயங்கரமான படம், செம்ம படம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், செம்ம மொக்கன்னு சொல்ல மாட்டேன். உட்கார வச்சுச்சு. இந்த ஸ்டோரி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்டான கதையை சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு திக்கு திக்குன்னு இருக்கும். டே ஒன்னு போட்டு கொஞ்சம் சில மேட்ரு, டே டூ போட்டு சில matter, day three, day four, day day seven வரும்போதே நம்மளுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அதுக்கு தோதா வந்து அந்த படத்துல கிளைமேக்ஸ் எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த படத்துல ஒரு கிளைமேக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு டீசென்ட் வாட்ச்.
ஏதோ அவேர்னஸ் மாதிரி எடுத்திருக்காங்க, ஏன்னா லேக் ம்
அவேர்னஸ்ல எதுவுமே கிடையாது. அவேர்னஸ்ல எதுவுமே கிடையாது. இதான் கதை, கதையை சொல்லிட்டேன். இதுக்கு மேல சொன்னா ஸ்பாய்லர் ஆயிரும். ஸோ அதனால வந்து இதோட நம்ம நிறுத்திக்கலாம். ஓகே, ஒரு நிமிஷம் பார்க்கலாம்.
ஏதோ லேக் ஆகுதா படத்துல?
இருக்கு, லேக் இல்லாம இருக்கா படம்? லேக்லாம் இருக்குது, ஸ்லோ அடிக்குது, எல்லாமே இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்டா படம் பார்க்கலாம்னா கண்டிப்பா வந்து பார்க்கலாம். ஒரு டீசென்ட் வாட்ச்.
ஓகே, மியூசிக்லாம் எப்படின்னா இருக்கு?
மியூசிக்ல உண்மையில நல்லா இருக்கு. பாக்யராஜ் சார் நல்லா நடிச்சிருக்காங்க, நமோ நாராயணா நல்லா நடிச்சிருக்காங்க. ஹீரோயினோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஹீரோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியல, ஓரளவு நல்ல படம் பண்ணியிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி போச்சு, என்னடா இப்படியே போகுதுன்னு பார்த்தா they gave a good finish. Ending ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஓகே, ஸோ கான்செப்டும் டிஃப்ரெண்ட், யூஸ்வலாக இல்லாதபடிக்கு. Heroine was very good and hero வந்து வெல் பிளான்டாக நல்லா பண்ணார். ஸோ ஸ்டோரி வந்து பெரிய ஹிட்டாக வரணும். Concept is good. Okay, மக்களும் எல்லாம் சந்தோஷமாக தான் வெளில வந்தாங்க. சும்மா அப்படி வராமல் ஏதாவது கமெண்ட் விட்டுனே ஒரு ஏதாவது ஒரு படம் நல்ல ending. Music was excellent. Cameraman ரெண்டு மூணு இடத்துல கொஞ்சம் பாயிண்ட் அவுட் பண்ண வேண்டியது, பட் நல்லா இருக்கு. லோ லைட்டிங் வச்சு it was good. Okay, so thank you. Story story தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன். ஸ்டோரி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என்னடா இப்படி போகுதேன்னு பார்த்தோம், பட் எண்டிங் ரொம்ப நல்லா கொண்டு வந்தாங்க. ஹாப்பி எண்டிங் ஆகிட்டாங்க.
இல்ல தலைவா, உண்மையிலே நம்ம இல்ல உண்மையிலே படம் வந்து உண்மை ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே கொஞ்சம் போரிங்காக தான் இருந்துச்சு. உண்மையிலே செகண்ட் ஹாஃப்ல சத்தியமா சொல்றேன், ரொம்ப நல்லா ஸ்கோர் பண்ணிட்டாங்க. என்னன்னா ஒரு விஷயம், அந்த நாய் லவ் பண்றான் தெரியுமா, அதுக்காகலாம் இப்போ நிறைய போராட்டங்கள், வெட்டு குத்துலாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. அவங்களாம் கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கணும். நாய் லவ் பண்றவங்களாம் ஒரு சின்ன விஷயம், நாய் வந்து நம்மளுக்கு தெரியாம நெகலோ நெகமோ ஏதோ பார்த்தா நமக்கு அந்த ரேபிஸ் நோய் தாக்கிச்சா நமக்கு எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஏழு நாள்லயே விஷயத்த சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க. அது இல்லாம கிளைமேக்ஸ் வந்து ஹீரோயினோட பர்ஃபார்மன்ஸ் ஐயோ நம்ம கமல்ஹாசன் ஸ்ரீதேவி பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அது ஹீரோயினோட ஆக்டிங்கே ஐயோ என்னடா ஹீரோயினியா அது அந்த அளவுக்கு சூப்பராக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் முடிச்சதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே போரிங் தான். அது இல்லாமல் காமெடி எங்கேயுமே ஒர்க் அவுட் ஆகல. கண்டிப்பா நானே சில இடத்துல பார்த்துட்டு காமெடி பண்றாங்களா சிரிச்சு கூடாதுன்னு சொல்லிட்டு நானே தள்ளி
இல்ல, ஹீரோயினி மலையாள படத்துல இப்போ வந்து நல்லா ட்ரெண்டா போயிட்டு இருக்குது. அவங்க எப்படி பண்ணிருக்காங்க?
இல்ல நல்லா பண்ணிருந்தாங்க. அது கிளைமேக்ஸ்லாம் இன்னும் சத்தியமா ஒர்த்தபிள். ஏன்னா அந்த அளவுக்கு அதான் சொன்னேன், ஹீரோட கிளைமேக்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பரா, ஹீரோவும் சரி ஹீரோவும் சரி அப்படியே போட்டி போட்டு வச்சிருக்காங்க. நீ நானான்ற மாதிரி தான் நல்லா இருந்துச்சு. இன்டர்வலுக்கு மேல ஒரு நல்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ரேபிஸ் நோயால பாதிக்கப்பட்ட என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்ற விஷயம் நல்லா சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு இன்வால்மெண்ட்டாக இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் லவ் அந்த காதலிக்கிற போர்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் நம்ம என் வீட்டில் எப்படி பண்ணணும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. பெருசாக ஒன்றும் புதுசாக இல்லை. அந்த இடைவெளிக்கு மேலே அந்த ரேபிஸ் நோய் அதுக்குள்ள ஹீரோ ஒரு ஃபோக்கஸ்ல ஒரு பாப்பாரு, சூரிய ஒளி பாப்பாரு, அதுக்குள்ள ஒரு சக்தி வந்துடும். அதுல பார்த்த உடனே டேய் நீ செத்துருடா, டேய் நீ செத்துருடா, நீ இன்னொரு நாள் அந்த மாதிரிலாம் சொல்றாரு. அதெல்லாம் பார்க்க நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்கேஜா கொஞ்சம் பண்ணுங்க நல்லா தான் தோணுச்சு. ஓகே, ஒன் டைம் ஆச்சு.